ஆனால் சமைப்பதில்லை. துணி துவைக்க முடியும், துணி துவைக்க தெரியும், ஆனால் துவைப்பதில்லை. பிள்ளைகளை கவனித்துக் கொள்ள முடியும், பிள்ளைகளை கவனித்துக் கொள்ள தெரியும், ஆனால் செய்வதில்லை. அதை அத்தனையும் பெண்களுக்கே உரித்தானது என்று சொல்லி பெண்களை ஒரு வட்டத்துக்குள் சுருக்குவது அது ஒரு வன்முறை, பெண்கள் மீதான ஒரு வன்முறை, ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸ். அந்த வன்முறையை உடைக்க சொல்லுகிறது இஸ்லாம். அந்த வன்முறையை உடைக்க வேண்டும், அந்த வன்முறை நிகழக்கூடாது. அப்படின்னா என்ன செய்யணும்? கல்வியை கொடுக்க வேண்டும். கல்வியை கொடுத்துட்டு பட்டதாரி ஆக்கிட்டு என் வீட்டுல செஞ்ச வேலைய கணவர் வீட்டுல போய் செய்யணும்னு அனுப்பக்கூடாது. அதுதான் காக்கா சொன்னது. கல்வியை கொடுத்துட்டு பட்டதாரி ஆக்கிட்டு கல்யாணம் முடிச்சு கொடுத்து போய் கணவன் வீட்டுல நல்லபடியா அவங்கள பாத்துக்க அப்படின்னு சொல்றதுக்கு அந்த கல்வியை நீங்க கொடுக்காமலே இருக்கலாம். கல்வியை கொடுத்து விட்டால் பெண்களுக்கான சுதந்திரத்தையும் கொடுக்க வேண்டும். கல்வியை கொடுத்து விட்டால் பெண்களை அறிவுத்திறனோடு அவர்களினுடைய அறிவோடு முடிவெடுக்கும் அந்த சுதந்திரத்தையும் நாம் கொடுக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. இங்க செஞ்ச வேலையை அங்க போய் செய் என்று சொல்வதற்கு எதற்கு கல்வி? கல்வி என்பது அது சதக்கத்துல் ஜாரியா, மறைந்த பின்பும் ஒருவருக்கு நன்மை அளிக்கக்கூடிய செயல் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இங்கே நம்முடைய நிறுவனர் BS Abdul Rahman காக்கா அவர்கள் இல்லை. ஆனால் இந்த கல்விச்சாலையின் மூலம் மட்டுமல்ல, அவரால் நிறுவப்பட்ட அத்தனை கல்வி செயல்களின் மூலம் பயன்பெறுகிற கடைசி தலைமுறை இருக்கிறவருக்கு நன்மை அவருக்கு போய் சேரும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான செயல் இந்த கல்வி சேவை என்பது. அப்படிப்பட்ட சேவையை நாம் இன்னும் விரிவுபடுத்த வேண்டும். இவர்கள் இன்றைக்கு இந்த கிரசன்ட் பள்ளிக்கூடத்தை என்னுடைய சட்டமன்ற தொகுதியான நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய நாகூர் உட்பட 4 இடங்களில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய பயன் இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு எல்லோருக்கும் சென்று சேர்கிறது. இதன் மூலம் ஒரு அறிவார்ந்த தலைமுறை, ஒரு படித்த தலைமுறை, உருவாகி கொண்டிருக்கிறது. இதுதான் அந்த தலைவர்களுக்கு நாம் செய்கிற மிகப்பெரிய சிறப்பு. அப்படிப்பட்ட சிறப்போடு இந்த பள்ளிக்கூடத்தினுடைய காலம் நீண்டு செல்ல வேண்டும். குறிப்பாக இந்த பள்ளிக்கூடத்திற்கென்றே இயற்றப்பட்ட ஒரு பாடல், ஹஸ்பி ரப்பி ஜல்லல்லா என்ற ஒரு பாடல். அதில் அந்த பள்ளிக்கூடத்தை பற்றி ஒரு வரியும் வரும். இசைமுரசு நாகூர் ஹனீபா அவர்கள் பாடிய பாடல், பிரேயர் பாடல் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். கிரசன்ட் பள்ளிக்கூடத்தில் பிரேயர் பாடல். இந்த ஆனால் சமைப்பதில்லை. துணி துவைக்க முடியும், துணி துவைக்க தெரியும், ஆனால் துவைப்பதில்லை. பிள்ளைகளை கவனித்துக் கொள்ள முடியும், பிள்ளைகளை கவனித்துக் கொள்ள தெரியும், ஆனால் செய்வதில்லை. அதை அத்தனையும் பெண்களுக்கே உரித்தானது என்று சொல்லி பெண்களை ஒரு வட்டத்துக்குள் சுருக்குவது அது ஒரு வன்முறை. பெண்கள் மீதான ஒரு வன்முறை, ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸ். அந்த வன்முறையை உடைக்க சொல்லுகிறது இஸ்லாம். அந்த வன்முறையை உடைக்க வேண்டும். அந்த வன்முறை நிகழக்கூடாது. அப்படின்னா என்ன செய்யணும்? கல்வியை கொடுக்க வேண்டும். கல்வியை கொடுத்துட்டு பட்டதாரி ஆக்கிட்டு என் வீட்டுல செஞ்ச வேலைய கணவர் வீட்டுல போய் செய்யணும் அனுப்பக்கூடாது. அதுதான் காக்கா சொன்னது. கல்வியை கொடுத்துட்டு பட்டதாரி ஆக்கிட்டு கல்யாணம் முடிச்சு கொடுத்து போய் கணவன் வீட்டுல நல்லபடியா அவங்கள பாத்துக்க அப்படின்னு சொல்றதுக்கு அந்த கல்வியை நீங்க கொடுக்காமலே இருக்கலாம். கல்வியை கொடுத்து விட்டால் பெண்களுக்கான சுதந்திரத்தையும் கொடுக்க வேண்டும். கல்வியை கொடுத்து விட்டால் பெண்களை அறிவுத்திறனோடு அவர்களினுடைய அறிவோடு முடிவெடுக்கும் அந்த சுதந்திரத்தையும் நாம் கொடுக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. இங்கே செஞ்ச வேலையை அங்க போய் செய் என்று சொல்வதற்கு எதற்கு கல்வி? கல்வி என்பது அது சதக்கத்துல் ஜாரியா, மறைந்த பின்பும் ஒருவருக்கு நன்மை அளிக்கக்கூடிய செயல் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இங்கே நம்முடைய நிறுவனர் பி.எஸ். அப்துல் ரஹ்மான் காக்கா அவர்கள் இல்லை. ஆனால் இந்த கல்விச்சாலையின் மூலம் மட்டுமல்ல, அவரால் நிறுவப்பட்ட அத்தனை கல்வி செயல்களின் மூலம் பயன்பெறுகிற கடைசி தலைமுறை இருக்கிறவருக்கு நன்மை அவருக்கு போய் சேரும்.
அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான செயல் இந்த கல்வி சேவை என்பது. அப்படிப்பட்ட சேவையை நாம் இன்னும் விரிவுபடுத்த வேண்டும். இவர்கள் இன்றைக்கு இந்த கிரசன்ட் பள்ளிக்கூடத்தை என்னுடைய சட்டமன்ற தொகுதியான நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய நாகூர் உட்பட 4 இடங்களில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய பயன் இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு எல்லோருக்கும் சென்று சேர்கிறது. இதன் மூலம் ஒரு அறிவார்ந்த தலைமுறை, ஒரு படித்த தலைமுறை உருவாகி கொண்டிருக்கிறது. இதுதான் அந்த தலைவர்களுக்கு நாம் செய்கிற மிகப்பெரிய சிறப்பு. அப்படிப்பட்ட சிறப்போடு இந்த பள்ளிக்கூடத்தினுடைய காலம் நீண்டு செல்ல வேண்டும். குறிப்பாக இந்த பள்ளிக்கூடத்திற்கென்றே இயற்றப்பட்ட ஒரு பாடல் ஹஸ்பி ரப்பி ஜல்லல்லா என்ற ஒரு பாடல். அதில் அந்த பள்ளிக்கூடத்தை பற்றி ஒரு வரியும் வரும். இசைமுரசு நாகூர் ஹனீபா அவர்கள் பாடிய பாடல், பிரேயர் பாடல் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். கிரசன்ட் பள்ளிக்கூடத்தில் பிரேயர் பாடல். இந்த